உறவுகளுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எந்த கெமிக்கலும் இல்லாமல் நம்ம இயற்கை முறையில் சோப்பு எப்படி தயாரிக்கலான்றதை பற்றி பார்க்கலாம். இந்த சோப்பு முழுக்க முழுக்க ஆர்கானிக் முறையில், அதாவது இயற்கை முறையிலே வளர்க்குற செடிகள்லேருந்து, என்னுடைய மாடி தோட்டத்திலிருந்து எடுக்கிற இயற்கை மூலிகையை வச்சு தான் இந்த சோப்பு செய்ய போகிறோம். நம்ம இந்த மூலிகை கூடி வெளியே இருந்து வாங்கலை, எல்லாமே நம்ம தோட்டத்திலிருந்து நம்ம ஆர்கானிக் பொருளை வச்சு வளர்க்குற இந்த செடிகளை வச்சு தான் அதிலிருந்து தழைகளை கலெக்ஷன் பண்ணி நம்ம இப்போ இந்த சோப்பு செய்ய போகிறோம். எந்த பயமும் இல்லாமல் சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் இந்த சோப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். என்னுடைய தோட்டத்திலிருந்து எல்லா மூலிகை செடியும் எடுத்திருக்கேன். ஒரு 5-6 வகைகள் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்துருப்பீங்க அது என்னென்ன மூலிகை, அது எப்படி நம்ம அதை நம்ம சோப்புக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்றத ரொம்ப விளக்கமாக பார்க்கலாம். கொஞ்சம் வீடியோ லென்த்தாக தான் இருக்கும். ஏன்னா இந்த வீடியோவை பார்க்குறவங்க எந்தவித சந்தேகமும் இல்லாமல் சோப்பு தயாரிக்கணுன்ற ஒரு இதுக்காக தான் இந்த வீடியோ ஃபுல்லாக எதுவுமே நம்ம ரொம்ப ஷார்ட்டாக பண்ணாமல் புரிகிற மாதிரி போட்டிருக்கத்தால கொஞ்சம் பெருசாக இருக்கும். நமக்கு தேவையான எல்லா பொருளும் நம்ம மாடி தோட்டத்துலேருந்தே எடுத்துட்டோம். இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ எல்லா தழைகளையுமே நான் தனித்தனியாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்க்குறது திருநீற்று பச்சை, அதுக்கப்புறம் துளசி, வேப்பிலை, அதுக்கு அடுத்தது கீழாநெல்லி. இந்த 4 மூலிகையும் அவ்வளோ முக்கியமான மூலிகைகள். இது கத்தாழை. கத்தாழையை தோட்டத்துலேருந்து எடுத்து அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு ஜெல்லு மட்டும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது அந்த உள்ளே இருக்கிற அந்த ஒயிட் கலரை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே நம்ம இப்போ அரைச்சி வெறும் சாறு மட்டும்தான் எடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி முக்கியமாக இதை அரைச்சி நம்ம வடிகட்டி எடுக்கிறதுக்கு வடிகட்டி இல்லாமல் ஒரு மெல்லிசான துணி, காட்டன் துணி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம எந்த அந்த திப்பியும் இல்லாமல் வெறும் சாறை மட்டும் நம்ம பர்ஃபெக்டாக ஃபில்ட்ரு பண்ணி எடுக்க முடியும். அதனால் அதுக்குள்ளே ஒரு கிண்ணம் வச்சுட்டு ஒரு துணி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம ஆர்கானிக் முறையில் தோட்டத்தில் வளர்த்து எடுத்தாலும் நம்ம கண்டிப்பாக இதை நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணணும். சுத்தம் பண்ணி தான் நம்ம சாறு எடுக்கணும். ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத சில பூச்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம எந்த கெமிக்கலும் பயன்படுத்தலை, அதனால் இதில் சின்ன சின்ன நன்மை செய்யும் பூச்சிகளாகவும் இருக்கலாம், தீமை செய்யும் பூச்சிகளாகவும் இருக்கலாம். அதனால் எல்லாத்தையுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணிடணும். இது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கூடையோ அப்படி இல்லாட்டி ஒரு ஸ்டீல் வடிகட்டிலேயோ வடிகட்டினா நமக்கு ஈஸியாக க்ளீன் பண்ணி அந்த தண்ணி எல்லாமே ஃபில்டர் ஆகிட்டு நமக்கு வெறும் அந்த இலைகளுடைய ஜூஸ் மட்டும் கிடைக்கும். இதே நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு அலசி எடுத்தோம்னா நிறைய தண்ணியோடு இருக்கும். அப்போ அந்த ஜூஸு ரொம்ப வந்து தண்ணி கலந்து இருக்கும், திக்காக கிடைக்காது. அப்போ சோப்பு வந்து அந்தளவுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வராது. அதனால நல்லா நம்ம அலசி இருந்தாலும் தண்ணி இல்லாமல் அதை வடித்து எடுத்து இப்போ நம்ம அரைச்சாச்சு. அரைச்சி இது மாதிரி துணியில் அதை போட்டு வடிகட்டி அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். இது மாதிரி ஒவ்வொரு அந்த வச்சுருக்க 4 வகை இலையுமே நம்ம பர்ஃபெக்டாக ஜூஸ் எடுத்துக்கணும். இந்த வேப்பிலை, அதே மாதிரி கீழாநெல்லி, திருநீற்று பச்சை, இன்னும் வந்து நம்ம கத்தாழை, அது மட்டும் இல்லாமல் துளசி, இது எல்லாமே ரொம்ப மகத்துவமான ஒரு மூலிகைகள். இந்த திருநீற்று பச்சை வந்து அவ்வளவு ஒரு வாசனை இருக்கும். இதுக்காக நம்ம தனியாக சோப்புக்கு எந்த வாசனை பொருட்களும் பயன்படுத்த வேண்டாம். இல்லை நம்மளுடைய ஆப்ஷன், நமக்கு தேவையான வாசனை பொருள் வந்து நமக்கு தனியாகவே கிடைக்கிது, எசென்ஷியல் ஆயிலாக கிடைக்கிது, அதை நம்ம பயன்படுத்திக்கினாலும் தப்பு இல்லை. இதுலேயுமே நான் உங்களுக்கு ஒரு ஆயில் வந்து பயன்படுத்தி காட்டுறேன். நம்ம சோப்பு அது லிக்விடெல்லாம் கலக்கும்போது இது மாதிரி ஒவ்வொரு பொருளையுமே நம்ம ஜூஸ் எடுத்து வச்சுக்கலாம். துளசியோடைய மகத்துவமும் கீழாநெல்லியையும் வேப்பிலையையும் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. இது வந்து நம்ம ஸ்கின்னுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. ஸ்கின் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ப்ராப்ளமுமே நமக்கு வராது. அதாவது தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் எதுவுமே வராது. அரிப்பு, புண்ணு, சேத்து புண்ணு, இந்த மாதிரி எல்லாம் சம்மந்தப்பட்ட வியாதிகள் எதுவும் இல்லாமல் இந்த சோப்பை பயன்படுத்தும் போது நமக்கு வந்து நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அதே சமயத்தில் இயற்கையான மூலிகையில் செஞ்சு அந்த வாசனையோட நம்ம வீட்டிலே தயாரித்த ஒரு ஆர்கானிக் சோப்புன்ற ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பினஸும் நமக்கு இருக்கும். நம்மளே தயாரித்த பொருளை நம்ம பயன்படுத்துகிறோம், நம்ம குடும்பத்துக்கும் ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒவ்வொன்றையுமே மிக்சியில் அரைச்சி எல்லாமே பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதாவது வந்து நம்ம கத்தாழையையுமே நம்ம அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்தாலும் குட்டி குட்டி பீஸாக அதில் சின்னதாக இருக்கும். அது வடிகட்டாமையும் போட்டுக்கலாம். நான் எல்லாமே ஜூஸாக வடிகட்டி எடுத்துக்கிறேன். இந்த கத்தாழையை மட்டும் வடிகட்டலாமா வேணான்றது உங்களுடைய ஆப்ஷன். ரொம்ப சின்ன சின்ன பீஸாக அதில் வந்து கலந்துருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஓகேனாக்கா நீங்கள் நல்லா மைய அரைச்சிட்டு அதை அப்படியேவும் கலந்துக்கலாம். ஏன்னா அதை மட்டும் ஜூஸு பிழிஞ்சு எடுக்க கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா நம்ம அதை ப்ரெஸ் பண்ணி தான் அந்த ஜூஸ் எடுக்கணும். அப்படி தான் நான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். இது வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணாதான் நம்ம அந்த சோப்பு பேஸில் கலக்கும்போது கரெக்டாக இருக்கும். நமக்கு எல்லாமே நல்லா கலந்து கரெக்டாக பர்ஃபெக்டான முறையில் நமக்கு சோப்பு தயாராகும். இது மாதிரி மூலிகைகள் இயற்கையாக எடுத்து தயாரித்து அந்த சோப்பை நீங்கள் பயன்படுத்தும் போதே உங்களுக்கு தெரியும். இப்போ நான் கலந்தது வந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய். ஏன்னா ட்ரை ஸ்கின்னாக இருந்தாலுமே இதை பயன்படுத்திக்க முடியும். அதனால் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய், அப்படி இல்லாட்டினா பாதாம் ஆயில், அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆயில் எதனா கலந்துக்கிட்டால் எல்லா ஸ்கின்னுக்குமே ஓரளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இது வந்து வாசனைக்காக நான் வந்து பயன்படுத்திக்கிறேன். இதில் திருநீற்று பச்சை போட்டிருக்கிறதால தேவையில்லை. தேவை இருக்கிறவங்க வந்து எந்த வாசனை உங்களுக்கு பிடிக்குமோ அதோடைய எசென்ஷியல் ஆயில் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டோம். இது வந்து சோப்பு பேஸு. சோப்பு பேஸை எப்படியெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணணும், எப்படியெல்லாம் பயன்படுத்தணும்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இதை ரொம்ப குட்டி குட்டி பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அப்போ தான் வந்து சீக்கிரமாக நமக்கு டபுள் பாயில் பண்ணும்போது மெல்ட் ஆகிடும். ரொம்ப பெரிய பெரிய பீஸாக போட்டால் ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன், ஹேண்டில் இருக்க மாதிரி. ஏன்னா பிடிச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும் நமக்கு. அதனால் ஹேண்டில் இருக்கத்தான் எடுத்துகிட்டு இப்போ தண்ணி கொதிக்குது, இதில் வச்சு டபுள் பாயில் பண்ணிக்கலாம். எப்பயுமே டைரெக்டாக பண்ணுறது நல்லது கிடையாது. டபுள் பாயில் பண்ணால் தான் நமக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. சோப்பு பேஸுனால் என்ன, அதை எப்படி செலக்ட் பண்ணணும், அதனால் வந்து என்னென்னலாம் நமக்கு எந்தெந்த ஸ்கின்னுக்கு எப்படி யூஸ் பண்ணணும் எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக அந்த ஏற்கனவே உள்ள வீடியோவில் இருக்கும். நீங்கள் போய் நம்ம சேனலில் பார்த்தாக்கா நீங்கள் எல்லாமே அதை புரிஞ்சிக்க முடியும். இப்போ நம்ம சோப்பு பேஸு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க நம்மளுடைய அந்த மூலிகை ஜூஸை வந்து இதில் கலந்துக்கலாம். நான் வந்து எல்லாமே ஒன்றா கலந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துருப்பீங்க. இது இப்போ வந்து கரெக்டு பதம். இதில் வந்து அந்த ஜூஸை கலந்து கைவிடாமல் ஃபுல்லாக நம்ம கிளறி விட்டுக்கணும். ஏன்னா வந்து இது உடனே கெட்டியாயிடும். அதுக்காக தான் நம்ம வந்து அதை கைவிடாமல் கிளறணும். காஞ்சி போயிடுச்சுனாக்கா பர்ஃபெக்டாக இருக்காது, எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகாது. இது எல்லாமே நம்ம இந்த சோப்பு பேஸில் நம்ம ஊற்றுற இந்த எசன்ஸ் எல்லாமே கலந்தாதான் நம்ம எல்லா சோப்புமே கரெக்டாக பர்ஃபெக்டாக ஒரே மாதிரி இருக்கும். அதோடைய வாசனையாக இருந்தாலும் சரி, மருத்துவ குணமாக இருந்தாலும் சரி. அதனால தான் ஒன்றா எல்லாத்தையுமே நான் முதல்ல கலந்துட்டு இப்போ இதில் ஒன்றா ஊற்றி கலக்கிறேன். பேஸோடு கலக்கும்போது கைவிடாமல் தீயை வந்து ரொம்ப கம்மியாக வைக்கணும். நம்ம சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக கலந்து ஃபுல்லாக எல்லாமே மிக்ஸ் ஆன பிறகு அந்த சூடு ஆறுறதுக்குள்ளார நம்ம அந்த சோப்பு தயாரிக்கிறதுக்கு தேவையான அந்த மோல்டில் ஊற்றிக்கணும். அது மாதிரி நம்ம வந்து சிலிக்கானில் வாங்காட்டினா நம்ம பேப்பர் கப் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நமக்கு பிளாஸ்டிக்கு கிளாஸோ அப்படி இல்லாட்டி கிண்ணம் நம்மக்கிட்ட இருக்கிற பொருள், அதாவது அதை திரும்ப ஆறின பிறகு நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக ஃப்ளெக்சிபிளாக இருக்கிற மாதிரி பொருள் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம இது பிஸ்னஸாக செய்யும்போது தான் பர்ஃபெக்ட் ஷேப்பு ஒரே மாதிரி வேணும். வீட்டுக்கு செய்யணும் போது நம்மளுடைய விருப்பம், எந்த ஷேப்புக்கு வேணுமோ அது மாதிரி பண்ணிக்கலாம். இது வந்து நான் ஆன்லைனில் வாங்கின மோல்டு, அதுலேயே ஊற்றிக்கிறேன். இது சூடு ஆறுறதுக்கு முன்னாடி ஊற்றணும், அதுதான் முக்கியம். இல்லாட்டி உடனே நம்ம மெழுகு எப்படி உருக்கி வச்ச உடனே மேலே படிஞ்சு ஒரு மாதிரி லேயர் வந்து காஞ்சிரும், அந்த மாதிரி ஆகிடும். அதனால நம்ம அந்த சூட்டோடு ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றிட்டு இது ட்ரை ஆகிற வரைக்கும், அதாவது காயிற வரைக்கும் இதை வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் விட்டுடணும். அப்போ தான் ஷேப்பு மாறாமல் நமக்கு கரெக்டாக வரும். குறைஞ்சது ஒரு 3 மணி நேரமாவது இருந்தால் தான் நல்லா பர்ஃபெக்டாக இது வந்து செட் ஆகும். இது நம்ம ஃபுல்லாக ஆன பிறகு எடுத்து இந்த மோல்டுலேருந்து எடுத்து நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். நான் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு செய்யும்போது ஒரே டைமில் வாங்குகிற சோப்பு பேஸை எல்லாத்தையும் போட்டு ஒன்றா செய்யாமல் ஃபஸ்ட்டு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வர்றதுக்காக கொஞ்சமாக செய்யுங்க. இது மாதிரி ஒரு 5-6 சோப்பு ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு மூலிகையோ, அதுக்கப்புறம் வந்து ரோஸில் செய்யலாம், முல்தானி மிட்டியில் செய்யலாம், அப்படி இல்லாட்டினா உங்களுக்கு லெமன் அந்த ஃப்ளேவரில் செய்யலாம். இது மாதிரி நிறைய ஃப்ளேவரில் செய்யலாம். உங்களுக்கு ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி செலக்ட் பண்ணி செஞ்சுக்கோங்க. இது மாதிரி நம்ம வீட்டில் எந்த கெமிக்கலும் பயன்படுத்தாமல் ரொம்ப ஈஸியாக ஒரு ஆஃப் அன் ஹவருக்குள்ளார நமக்கு மாதத்துக்கோ தேவையான சோப்பு வந்து ஒரு 4-5 பேருக்கு நம்ம வீட்டிலே ஈஸியாக அப்பப்போ மாதம் ஒரு தடவை ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு பயன்படுத்திக்கலாம். இந்த சோப்பு வந்து நம்ம வெளியே விற்கிற மாதிரி இருந்தால் பர்ஃபெக்டான கவர் எல்லாம் தேவை. நம்ம வீட்டில் வச்சுக்கிறோன்னும் போது இது அப்படியே சும்மா எடுத்து வைக்காமல் நம்ம பேக் பண்ணுற இந்த சாதாரண ரேப்பர் இருந்தால் போதும். இந்த பிளாஸ்டிக் ரேப்பர் இதில் வந்து நமக்கு சின்னதாக அந்த சோப்பு சைஸுக்கு தகுந்த அளவுக்கு அந்த பேப்பரை கட் பண்ணிவிட்டு நம்ம சோப்பை வச்சு ஃபுல்லாக அப்படியே நம்ம சுற்றி விட்டாலே அது அப்படியே நம்ம கம்மு போட்டு ஒட்டின அளவுக்கு ப்ரெஸ் ஆகிடும் இந்த ரேப்பர். அது மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு சோப்பையும் இந்த ரேப்பரில் வந்து பேக் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும் நம்ம பயன்படுத்துகிற வரைக்கும். எப்படி ஒரு வெயில் டைமாக இருந்தாலும் குளிர் டைமாக இருந்தாலும் ஒரு சோப்போட ஒரு சோப்பு ஒட்டாமல் ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்து எப்போ தேவையோ அப்போ எடுத்து பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தவங்களும் வந்து இது கெமிக்கல் இருக்குமா, ஆயில் ஸ்கின்னுக்கு வேணுமா, ட்ரை ஸ்கின்னுக்கு வேணுமா அப்படின்னு சோப்பை வந்து நம்ம கஷ்டப்பட்டு யோசித்து கடையில் வாங்காமல் நமக்கு தேவையான ஃப்ளேவரில் நமக்கு தேவையான ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி எந்தவித கஷ்டமும் இல்லாமல் வீட்லேயே நம்ம ஈஸியாக தயார் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்த பிறகு எந்த சந்தேகமும் இல்லாமல் நீங்கள் வந்து வீட்டில் சோப்பு தயாரிக்க முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் சோப்பு தயாரிக்கணுன்ற எண்ணம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். மீண்டும் மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவுகளை வந்து உங்களுக்கு கொடுக்கறது எனக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அப்போ தான் மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் ஹேமலதா அசோக்குமார். Thank you.